அந்த காலத்திலே பெரிய பெரிய சர்ஜரி எல்லாம் நடந்திருக்கான். எங்க, எப்படி, எப்ப அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சமயம் முருகர் வந்து தாரகாசுரன் அப்படின்ற அசுரர் கூட போரிடுறாரு. தேவர்களும் சேர்ந்து போரிடுறாங்க. அப்ப தேவர்களோட தலை, கை, கால், கழுத்து எல்லாமே அறுபட்டு கீழே விழுந்துடுறாங்க. உடனே முருகர் வந்து இறைவன் கிட்ட வேண்டுறாரு, இவங்களெல்லாம் காப்பாத்துங்க அப்படின்னு. அப்ப இறைவன் வந்து வைத்தியநாதராகவும் அம்பாள் தைல பாத்திரம் ஏந்தி தையல் நாயகியாகவும் வர்றாங்க. வந்து இறைவன் வந்து சூலாயுதத்தால அங்க ஒரு குளத்தை வெட்டுறாரு. அந்த குளத்துல இருந்து நீர் எடுத்து தெளிக்கிறாங்க. அம்பாள் தைலத்தை தேய்க்கிறாங்க. தேய்ச்ச உடனே தேவர்கள் பழைய மாதிரி உயிர் பெற்று எழுந்திருக்கிறாங்க. இந்த இடம் வந்து சிதம்பரத்துல இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க வைத்தீஸ்வரன் கோவில் தாங்க. அந்த கோவிலுக்கு வந்து திருப்புள்ளிருக்கு வேலூர் அப்படின்ற பேரும் இருக்கு. இந்த கோவில்ல முருகர், பிரம்மா, சூரியன், அங்காரகன், லக்ஷ்மி, துர்கா, சரஸ்வதி, ராமர், லக்ஷ்மணன், ஜடாயு ஆகியோர் வந்து வழிபட்டிருக்காங்க. இந்த கோவில் வந்து மேற்கு பார்த்த கோவில். ஒரு மேற்கு பார்த்த கோவிலை வணங்கினா பல கிழக்கு பார்த்த கோவில்களை வணங்கினதுக்கு சமம்னு சொல்றாங்க. வைத்தீஸ்வரன் அப்படின்னா மருத்துவ கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. மந்திரம், தந்திரம், மருந்து எதாலையுமே குணப்படுத்த முடியாத வியாதிகள் இருந்ததுன்னா இங்க இருக்க குளத்துல வந்து நீராடினா சரியாயிடும்னு சொல்றாங்க. ஒரு சமயம் திருநாவுக்கரசர் வந்து தீராத வயிற்று வலியில அவதிப்பட்டுட்டு இருந்தாரு. அப்ப அவரோட அக்கா வைத்தீஸ்வரநாதரை நினைச்சு வேண்டிக்கிறாங்க சரியாகணும்னு. உடனே சரியாயிடுச்சுன்னு சொல்றாங்க. சீதைய ராவணன் கடத்திக்கிட்டு போறாரு. இடையில வந்து ஜடாயு வந்து தடுக்குது. தடுத்த ஜடாயுவை ராவணன் வெட்டிடுறாரு. பின்னாடியே வந்த ராமனும் லக்ஷ்மணனும் ஜடாயுவை பாக்குறாங்க. பார்த்துட்டு இந்த குளத்துக்கு பக்கத்துல தீ மூட்டி ஜடாயுவை எரிக்கிறாங்க. அதனால இந்த குளம் வந்து ஜடாயு குந்தம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஒரு சமயம் சித்தர்கள் எல்லாரும் சேர்ந்து இறைவனுக்கு அமிர்தத்தால அபிஷேகம் பண்றாங்க. அப்ப கை நழுவி கொஞ்சம் அமிர்தம் கீழே விழுந்துடுது. அந்த அமிர்தம் கீழே விழுந்த இடம் தான் இந்த குளம்னு சொல்றாங்க. அதனால இந்த குளத்துக்கு பேரு சித்தாமிர்த தீர்த்தம் அப்படின்னு சொல்றாங்க. ஒவ்வொரு காலத்திலயும் இந்த குளத்தை வந்து ஒரு ரிஷிகள் பாதுகாக்கிறாங்கன்னு சொல்றாங்க. இந்த கலியுகத்துல இந்த குளத்தை வந்து பாதுகாக்கிறது சதானந்த ரிஷிகள்னு சொல்றாங்க. ஒரு சமயம் இந்த குளத்து பக்கத்துல சதானந்த ரிஷிகள் உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருக்காரு. இவரோட தவத்துக்கு தொல்லை கொடுக்கற மாதிரி ஒரு பாம்பு வந்து ஒரு தவளைய முழுங்கிறதுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்குது. அது இவரோட தவத்துக்கு இடையூறா இருந்ததுனால அவர் கோபப்பட்டு இனிமேல் இந்த குளத்துல பாம்புகளோ தவளைகளோ இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இன்னைய வரைக்கும் இந்த குளத்துல வந்து பாம்புகளோ தவளைகளோ இல்லைங்க. இந்த கோவில்ல பதினெட்டு சித்தர்கள்ல ஒருத்தரான தன்வந்திரி சித்தர் சமாதி ஆயிருக்காரு. இவரை கும்பிட்டாலும் நோய்கள்ல இருந்து விடுபடலாம் அப்படின்னு நம்பப்படுது. இந்த கோவிலோட கிழக்கு நுழைவாயில்ல வேப்ப மரத்தடியில ஆதி வைத்தியநாதர் காட்சி தர்றாரு. இங்க உட்காந்து நீங்க தியானம் பண்ணீங்கன்னா நீங்க என்ன கேட்டாலும் கிடைக்கும்னு சொல்றாங்க.
இறைவன் ஆயிரம் திருவிளையாடல்கள் நடத்தியிருக்கார். அதே மாதிரி ஒரு திருவிளையாடல் போது அவரோட வேர்வை துளியிலிருந்து அங்காரகன் வேலோட பிறக்கிறாரு. அப்ப அவர் பிறந்த உடனே அவரோட உடம்புல வந்து செங்குஷ்டம் இருக்கு. இத பார்த்து தேவர்கள்லாம் அஞ்சி நடுங்குறாங்க. உடனே இறைவன் சொல்றாரு, பூலோகத்துல வைத்தீஸ்வரன் கோவில் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, அங்க போயிட்டு அந்த குளத்துல நீராடு அப்படின்னு சொல்றாரு. உன்னோட வியாதிகள் நீங்க பெறும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அங்காரகன் வைத்தீஸ்வரன் கோவில் குளத்துல நீராடி அங்க இருக்க புனுகு தைலத்தை பூசி மண்ணுருண்டைகளை வாங்கி சாப்பிட்டு நோய் நீங்க பெறாரு.
உடனே இறைவன் மகிழ்ந்து, அங்காரகா உனக்கு வேண்ட வரம் என்கிட்ட கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்றாரு. அங்காரகன் சொல்றாரு, என் அதிதேவதையான முருகப்பெருமானை யார் செவ்வாய்க்கிழமையில கந்தசஷ்டி கவசம் சொல்லி கும்பிடுறாங்களோ அவங்களுக்கு வாழ்க்கையில ஒரு குறையும் இல்லாம எல்லா நலன்களும் கிடைக்கணும் அப்படின்னு அருள் புரியுங்க. என்ன வணங்குறவங்களுக்கும் வாழ்க்கையில பதினாறு செல்வங்களும் கிடைக்க பெற்று குழந்தை செல்வங்களும் கிடைக்கணும் அப்படின்னு அருள் புரியுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே இறைவன் மகிழ்ந்து, நவகிரகங்கள்ல நீ மூணாவது இடத்துல இரு, நீ கேக்குற வரத்தை நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அருள் புரிகிறாரு.
இங்க நவகிரகங்கள் ஒரே நேர்கோட்டுல இருக்கு. அங்காரகனை கும்பிட்டா நம்ம ஜாதகத்துல இருக்க செவ்வாய் தோஷம் நீங்கி திருமணம் கைகூடுன்னு நம்பப்படுது. அங்காரகன் வந்து ஒருத்தருக்கு தைரியத்தை கொடுப்பாரு. வீடு மனை வாங்குறதுல இருக்க பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைப்பாரு.
இந்த மருந்துல வந்து புற்றுமண், வேப்ப இலை, அபிஷேக தீர்த்தம், அபிஷேக விபூதி, அபிஷேக சந்தனம் ஆகியவை கலந்து தயாரிக்கிறாங்க. இதுக்கு பேர் வந்து திருச்சாந்துருண்டை அப்படின்னு சொல்லப்படுது.
இங்க தோல் நோய் இருக்கவங்க வந்து இங்க இருக்க புனுகு எண்ணெயை வாங்கி தடவிக்கிட்டு இந்த தீர்த்தத்துல குளிச்சா தோல் நோய் தீரும்னு நம்பப்படுது. மொத்தத்துல இந்த உலகத்துல இருக்க நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு வியாதிகளுக்கும் இந்த கோவில் குளம் வந்து ஒரு தீர்வா இருக்குன்னு சொல்றாங்க.
புரட்டாசி மாசம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒண்ணு தேதிகள்லையும் மாசி மாசம் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒண்ணு தேதிகள்லையும் மாலை நேர சூரிய கதிர்கள் இறைவன் மீது நேரடியா விழுது. உலகத்துல பிரசித்தி பெற்ற நாடி ஜோதிட மையங்களும் இங்க இருக்கு. இங்க இருக்க அம்பாளை வணங்கினா பெண்கள் தொங்க தொங்க தாலி அணியலாம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு கண் தொடர்பான பிரச்சனையா? அப்ப சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோ மறக்காம பாருங்க. நன்றி.